Trichy Panjappur ஏரியால வெறும் இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு இடத்தோட சேர்த்து வீடே வாங்கலாமா? ஆமாங்க, அதுதான் நிஜம். தங்கம் விளையிற மண்ணுன்னு சொன்னா அது நம்ம Trichy தான். அதுலயும் Trichy Panjappur பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெறும் அஞ்சு நிமிஷம் டிஸ்டன்ஸ்லயும், Trichy டு மதுரை நேஷனல் ஹைவேஸ்ல இருந்து வெறும் ரெண்டு நிமிஷம் டிஸ்டன்ஸ்லயும் இருக்கிற ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டினா அது நம்ம பிரகாஷ் நகர். இங்க இடத்தோட சேர்த்த வீடு வெறும் இருபத்தி ஒரு லட்சத்துல நீங்க சொந்தமாக்கிக்கலாம். பஞ்சப்பூர்ல பிளாட்டே நாற்பது லட்சத்துல இருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிற இந்த ரேட்ல எப்படிடா வீடு வாங்க முடியும், சாத்தியம்னு நினைக்கிறீங்களா? இது ரியல். நம்ம Prakash Nagar D T C P and RERA approved project. இங்க பிரம்மாண்டமான entrance arch, E B connection, water connection, children's play area, அமைதியான குடும்பத்துக்கு பெர்ஃபெக்டான சூழல். இது ஒரு பிளாட் இல்லைங்க, இது ஒரு ஃபியூச்சர் ட்ரெஷர். நீங்க இன்னைக்கு செய்யற சின்ன முதலீடு நாளைக்கு உங்க குடும்பத்துக்கு பெரும் செல்வமா வளர போகுது அப்படிங்கறதுல எந்த ஆச்சரியமும் இல்ல. சோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இடத்தோட சேர்த்து வீடு வாங்க நினைக்கிறீங்கன்னா இப்பவே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க குடும்பத்தோட சந்தோஷமா வாழ ஒரே இடம் அது நம்ம பிரகாஷ் நகர் தாங்க.